சாராயம் குடித்து வாழ்வை கெடுக்கும் நண்பரே, உனக்கொரு நற்செய்தி சொல்ல வந்தோமே.
அவரு கரெக்ட் சார்.
சாராயம் குடித்து வாழ்வை கெடுக்கும் நண்பரே, உனக்கொரு நற்செய்தி சொல்ல வந்தோமே. நீ இங்கு குடித்து விட்டு போதை ஏறி கிடக்கிறாய், உன் மனைவி பிள்ளைகளோ பட்டினியால் சாகின்றார். நீ இங்கு குடித்து விட்டு போதை ஏறி கிடக்கிறாய், உன் மனைவி பிள்ளைகளோ பட்டினியால் சாகின்றார். உன் வீட்டில் வறுமை ஒரு தாண்டவமே ஆடுது, உன் வீட்டில் வறுமை ஒரு தாண்டவம் தான் ஆடுது. நீயோ ஆடையின்றி நடு ரோட்டில் கிடக்கிறாய், நீயோ ஆடையின்றி நடு ரோட்டில் கிடக்கிறாய். சாராயம் குடித்து வாழ்வை கெடுக்கும் நண்பரே, உனக்குள் நற்செய்தி சொல்ல வந்தோமே. ஆனா கொஞ்சம் கவனிங்க, நீங்க குடிக்கிறதுனால உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்ல, உடைய குடும்பத்திற்கு உடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து இந்த குடிப்பழக்க பாதிப்பை உண்டாக்குது. 12 மணி ஆச்சு, வேலைக்கு போய் சம்பாரிச்சு குடும்பத்தை காக்க வேண்டிய இந்த நேரத்துல காசை கொண்டு வந்து உங்களுடைய உடம்ப கெடுத்து குட்டிச்சவராக்கிறதுக்கு Tasmacல கொடுத்து அழிக்கிறீங்களேனா கொஞ்சம் உங்களுடைய பிள்ளைகளை உங்க மனைவிய சிந்தித்து பாருங்க. தயவு செஞ்சு இந்த குடிப்பழக்கம் குடும்பத்துல பல பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்குது. எந்த ஆடு மாடு விஷத்தை வாங்கி சாப்பிடறது இல்ல. ஆறு அறிவுன்னு சொல்ற மனுஷங்களாகிய நாம இந்த சாராயத்தை வாங்கி குடிச்சு நம்ம உடம்ப கெடுத்துக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய குடும்பத்துடைய எதிர்காலம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கண்ணா. இந்த குடிப்பழக்கத்திலிருந்து வெளிவரணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க உங்களுக்கு இலவசமா உதவி செய்யறோம். நாங்க சர்ச்சில இருந்து வரோம். புதன்கிழமை புதன்கிழமை எங்க சர்ச்சில் குடிப்பழக்கத்திலிருந்து வெளிவரதுக்கு இலவச ஆலோசனை சொல்றோம். இந்த டிராக்ஸ் கொடுக்கிறோம். இதுல இருக்கிற அட்ரஸ் போன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு இலவச ஆலோசனை சொல்லுவோம்.
மக்களுக்கு தேவையான சேவை இது.
அதை கடைபிடிங்க.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.